வீடு முழுவதும் அலங்கார விளக்குகளால் இருபத்தி ஓர் ஆண்டுகளாக கொலு பொம்மைகள் அமைத்து சிறப்பு வழிபாடு. நவராத்திரி விழா என்றதும் முதலில் நமக்கு நினைவுக்கு வருவது கொலு பொம்மைதான். பூமியில் உள்ள அனைத்து ஜீவராசிகள், தேவர்கள், தெய்வங்களை வைத்து தினசரி பூஜைகள் செய்து வழிபாடு செய்து நவராத்திரி கொலுவின் சிறப்பு நவராத்திரியை வீடுகள், பள்ளி, கல்லூரிகளில் கொலு வைத்துள்ளனர். நிலையில் காரைக்குடி மருங்கிப்பட்டியைச் சேர்ந்த தொழில் அதிபர் ரமேஷ் குடும்பத்தார்கள் அவர்களது மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் காரைக்குடி முன்னாள் எம்எல்ஏ சுந்தரம், கிட்டன் கிம் பொறியாளர் மற்றும் மேலாண்மை கல்லூரிகள் எஸ்ஆர்விபி பள்ளி தாளாளர் ஐயப்பன் பிரியதர்சினி ஆத்தங்குடி இளையராஜா இல்லத்தில் ஏழாவது நாளாக குழு அமைத்துள்ளார். சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சிறிய அளவில் ஒரு சில சாமி சிலைகள் பொம்மைகளுடன் தொடங்கிய இந்த குழு இந்த ஆண்டு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொம்மைகளுடன் மூன்று அறைகள் முழுவதும் வண்ண விளக்குகளுடன் கொலுவால் அலங்கரித்துள்ளனர். இந்த கொலுவின் சிறப்பாக சக்தி பீடங்கள், அம்மன் சிலைகள், விநாயகர் சிலைகள், அறுபடை முருகன், திருப்பாற்கடலில் பள்ளி கொண்ட திருமால், பத்து அவதாரம் அடங்கிய தசாவதாரம் பொம்மை, சபரிமலை ஐயப்பன், மேலும் பல்வேறு புராண நிகழ்வாக மனுநீதி சோழன் சபை, ராவண சபை, மகாபாரத சபையுடன் காஞ்சி சங்கராச்சாரியார் பொம்மை, மேலும் சமூக நிகழ்வுகளான திருமண ஊர்வலம், மாப்பிள்ளை அழைப்பு, பெண்கள் விளக்கு பூஜை, பெண்கள் முளைப்பாரி எடுப்பது, தஞ்சாவூர் பொம்மைகள், மேலும் பல்வேறு நினைவுகளை நினைவுகூரும் பலவிதமான பொம்மைகளை கொலுவில் வைத்திருந்தனர். இந்த நவராத்திரி கொலு வழிபாட்டில் சுற்று வட்டாரத்தைச் சேர்ந்த ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு நவராத்திரி வழிபாட்டில் கலந்து கொண்டனர்.